ஏன்னா இந்த அவமானம் உங்களுக்கு தேவையாடா? இந்த அவமானம் தேவையான்னு கேட்க, நீங்க எல்லாம் ஒரு ஆளுன்னு உங்களை தூக்கி உள்ள போட்டு ஷோ பண்ணது என்னோட தப்பு தான்டா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற லெவலுக்கு பிக் பாஸ் வெறியேத்திட்டாங்க. பிக் பாஸ் வச்சு செஞ்சு விட்டார். எல்லாரையும் கேள்வி மேல கேள்விதான். நீங்க எல்லாம் ஷோ வந்திருக்கீங்களா, எதுக்குடா வந்திருக்கீங்க அப்படிங்கிற வச்சு செஞ்சு விட்டார் நண்பர்களே. என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நமக்கே தெரியும், இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாள் ஆயிருக்கு. இந்த நாற்பது நாள் பொறுத்த வரைக்கும் பெருசா ஒரு எஃபர்ட் கொடுத்துச்சு, பெருசா நம்ம மக்களை வந்து ஈர்த்துச்சான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. மக்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரம் பார்த்தாங்க, ரெண்டு வாரம் பார்த்தாங்க, மூணாவது வாரத்துல இருந்து வெறுத்துட்டாங்க, என்னடா இது அப்படின்னு மாதிரி மக்களே வெறுத்துட்டாங்க. டிஆர்பிங்கிறது எந்த ஒரு சீசன்ல இல்லாத அளவுக்கு பயங்கர டவுன் ஆயிட்டு அந்த வகையில் பிக் பாஸ்க்கான டீம் நினைச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த எண்டமோல் டீம் வந்து டைரக்ஷன் டீமை மாத்துறாங்க. டைரக்ஷன் டீம் மாத்திருக்கதா உங்களுக்கு நியூஸ் வந்திருக்கும், நான் கூட அதை மென்ஷன் பண்ணிருப்பேன். அப்படி மாத்தி பாக்குறாங்க. அப்படி மாத்தினாலுமே காலங்காத்தால வச்ச டாஸ்க் கூட இவனை பரபரப்பா பண்ண மாட்டேங்கான்ல, நம்ம ஒரு விஷயம் சொன்னா அதை கூட செய்ய மாட்டேங்கான்ல, நம்ம என்ன விஷயம் சொன்னாலும் அதை கேட்க மாட்டேங்கான்லன்னு சொல்லி பிக் பாஸ் வெறுப்பாய் இப்ப கூட்டு வச்சு உட்கார வச்சு செஞ்சு விட்டார். ஒண்ணுமே இல்லை. இப்பதான் அந்த கேப்டன்சி கேப்டன்சிக்கான டாஸ்க் முடியுது. முடிஞ்சோன்னா உள்ள உட்கார வச்சு நம்ம கேப்டன் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஓகேவா, கேப்டன் யாரு, மஞ்சரி அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இங்க ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வேற கொடுக்குறாங்க. இந்த சீசன் முடியும் போது உள்ள இருக்க யார் வந்து அதிகபட்சமான கேப்டன் பதவி எடுத்திருக்காங்களோ அந்த ஆளுக்கு வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டு ஒரு புல்லட் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் அவனை ஆக்டிவா பண்ணுவானே, ஏன்னா நல்லா ஆக்டிவா வர வாரம் பண்ணா மட்டும் தான் நீங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்க முடியும். அப்படி பெஸ்ட் வாங்கினா மட்டும் தான் நீங்க கேப்டன்சில போட்டி போட முடியும். ஸோ அதனால என்ன பண்ண ஆரம்பிக்காம சரி சரி அதனால இந்த மாதிரி புல்லட் புல்லட் ஆச்சும் பரிசு தொகையை வைப்போம், அப்போவாச்சும் அவனை ஒழுங்கா ஆடுவான்னு சொல்லிட்டு இவனுக்கு இறங்கி இறங்கி வந்துட்டே இருக்காங்க பிக் பாஸ். இதுல கூட வந்து பிக் பாஸ் கடுப்பா என்னன்னா, ஒண்ணுமே இல்ல, நீங்க யாருமே ஷோ ஷோ விளையாண்ட மாதிரி இல்ல, நீங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, நாற்பது நாட்களா சும்மா உட்காந்துருக்கீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, சாப்பிடுறீங்க, டாஸ்க் கொடுத்து விளையாடுறீங்களே தவிர இந்த வீட்டை எப்படி யூஸ் பண்ண உங்களுக்கு யாருக்குமே தெரியல, ரொம்ப மோசமா இருக்கீங்க. முக்கியமா ரூல் பிரேக் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சு விடுறாரு. வச்சு செஞ்சுட்டார். ரூல் பிரேக் பண்றீங்க, நான் ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா லேட்டா வரீங்க, அதே மீறி எல்லாருமே வந்துட்டாலுமே ஒரு சில பேர் என்ன பண்றீங்க, ரெஸ்ட் ரூம்ல அப்பதான் குளிச்சிட்டு இருக்கீங்க. சரி ஓகே குளிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அப்பதான் ஒருத்தர் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரி ஒரு டாஸ்க் கொடுக்கலாம், ஒரு டாஸ்க் கொடுத்தா அந்த அந்த டாஸ்க்ல எல்லாரும் ஆர்வமா பண்ண மாட்டீங்க, பசிக்குன்னு சொல்லி ஒரு குரூப் போறீங்க, தண்ணி தவிக்குன்னு சொல்லி ஒரு குரூப் போறீங்க. அப்ப நீங்க என்னதான் பண்ணலாம்னு வந்திருக்கீங்க? இந்த வீட்டுல உங்களுக்கு என்ன பண்ணணும்? இந்த ஷோவை நீங்க கேம் ஆடுறதுக்கு வந்திருக்கீங்களா, இல்ல நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? உண்மையா ஒண்ணு சொல்றேன், இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போனீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், இந்த வீட்டுல இருக்க அந்த வீட்டை வந்து நீங்க வாழ்ந்திருக்கீங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க அப்படி மட்டும் தான் சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப மொக்கையா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டார். இதுதான் உண்மை, சத்தியமா இதுதான் உண்மை. இது நேத்து யார் பண்ண வேண்டியது தெரியுமா? சேதனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நேத்து சேதனை சாச்சனா மாதிரி ஆளை பிடிச்சி போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு உன் இஷ்டத்துக்கு ரூல் பிரேக் பண்றிய, உன் இஷ்டத்துக்கு கோட்டை தாண்டற, உன் இஷ்டத்துக்கு அரிசி பருப்பு எடுத்து கொடுக்குற, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டிருந்தா பிக் பாஸ் இவ்வளவு டென்ஷன் ஆயிருக்க மாட்டார். அவர் ஒரு ஹோஸ்டா என் பொண்ணை நான் பாராட்டுறேங்க பேர்ல புடிச்சு போட்டு பொண்ணை பாராட்டின ஒரு காரணத்தினால இன்னைக்கு பிக் பாஸ் உள்ள எல்லாரையும் போட்டு வறுக்கிறார். சோ இங்கே உங்களுக்கு ஒரு டிஃபரெண்ட் தெரியுதா? அது ஒரு ரூல் பிரேக் தான். அந்த ரூல் பிரேக்க சேதனை கேட்பாருன்னு பார்த்தா கேட்கல. அதை கடைசி கட்டமா பிக் பாஸ் இறங்கி இறங்கி கேட்கிறார். சோ அது ஒரு ரூல் பிரேக் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, பிக் பாஸ்க்கு தெரியுது. ஆனா அந்த ஹோஸ்ட் என்ன பண்றாரு, சப்போர்ட் பண்றாரு. அதுதான் உண்மை. அந்த வகையில இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டாரு. சிம்பிளா பார்க்க போனா இன்னைக்கு காலையில ஒரு ஒரு இந்த சோ சிம்பிளா பார்க்க போனா காலைல இந்த இது போகுது ப்ரோ, அது வேற என்ன, கேப்டன்சிக்கான டாஸ்க் போகுது. அந்த கேப்டன்சி டாஸ்க்ல எல்லாரும் அந்த கோர்ட்டுக்கு அந்த பக்கம் உட்காந்துருக்கேன், இல்ல நின்னுட்டு இருக்கேன், ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நடந்துகிட்டே இருக்காங்க. கேப்டன்சி போட்டி போடுற ரெண்டு பேரும் நடந்துகிட்டே இருக்காங்க. இதுல கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஆக்டிவா போகுது, கொஞ்ச நேரம் முத்து ஃபன் பண்ற அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு கொஞ்ச நேரம் தாண்டின பிறகு எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. ரொம்ப அமைதியா உட்காந்துருக்காங்க. பசிக்கு தண்ணி தாங்க எடுக்கு பசிக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப பிக் பாஸே டென்ஷன் ஆகி ஏண்டா பசிக்குதுன்னா போய் சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரி சாப்பிட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேகமா வந்து எல்லாம் தட்டுக்கிட்டுலாம் பிறகு நல்லா சாப்பாடு எடுத்து வந்து வெளியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோ இவங்க யாருமே ஒரு டாஸ்க் கொடுத்தா இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண விரும்பல. அதுல ஒருத்தன் திடீர்னு நடுலோடி ஓடுறான், தண்ணி எடுக்க ஓடுறான், சுடு தண்ணி எடுக்க ஓடுறான், அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கீங்க. உங்க யாருக்குமே இந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது இல்ல, சுத்தமா இல்ல, ஜீரோ ஆயிட்டு. சோ இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்க? இதே டோன்ல பேசவா, இல்ல நார்மலா பேசவா, இல்ல உங்ககிட்ட நான் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டார். அந்த லெவலுக்கு அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டார். இதுதானே உண்மை. இப்ப காலைல கூட இப்போ இந்த இந்த கேப்டன்சி அனௌன்ஸ் பண்றதுக்கு இது பண்றாங்க ப்ரோ. அப்ப கூட எல்லாரும் வந்தாச்சு, ஒருத்தரை மட்டும் காணும். அதான் நம்ம பூமர் சிவா இருக்காருல்ல, அவரை காணும். என்னன்னு பார்த்தா அப்பதான் குளிச்சிட்டு இருக்காரு. ஏங்க ஒரு கேப்டன்சி முடிஞ்சோடனே அதை பத்தி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார் கூட தெரியாம இருக்கும். நீங்க வெளியே அவ்வளவு நேரம் அமைதியான உட்கார்ந்துருந்தீங்க, ஏன் அந்த அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்ச பிறகு போலாம்ல, அதுக்குள்ள உங்களுக்கு குளிக்கணுமா? அதுல அங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு அதுல ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவங்க வெயிட் பண்ணிருக்காரு பிக் பாஸ் அதுக்காண்டி. அதான் பிக் பாஸ் இன்னொன்னு சொல்றாரு, என் சைட்ல நான் டெக்னிக்கல் இஷ்யூன்னு ஏதாவது வந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்றேன்ல, இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் பண்றேன். அது நான் உங்க மேல வச்சிருக்க மரியாதை தானே. அதே மாதிரி நான் கூப்பிட்டா நீங்க வரலாம்ல, நான் கூப்பிட்டா வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த மனுஷன் சேட் ஆயிட்டாரு, அந்த மனுஷன் உடஞ்சிட்டாரு. நான் கூப்பிட்டா வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி உடஞ்சிட்டாரு. இல்ல கடைசியில சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் வரப்போற வாரம் நீங்க என்ன மாதிரி இருக்கிறீங்களோ அந்த வகையில தான் நான் உங்ககிட்ட பேசுவேன். இந்த மாதிரி நான் ரூடா பேசணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல சாஃப்டா பேசணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கறதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு. நீங்க பார்த்து நடந்துக்கோங்க. ரூல்ஸ் அப்படிங்கிறது வீட்டுல ரொம்ப முக்கியம், அதை கரெக்டா வச்சுக்கோங்க, மீறாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்க்கலாம், இதுக்கப்புறமாச்சும் அன்பான மகள் வந்தாலும் ஆண்களுக்கு அரிசி தந்தான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சேட்டை பண்ணாம இருக்குதா இல்ல கரெக்டா இருக்குதான்னு பாக்குறேன். அந்த பொண்ணு நம்ம விஜேஸ் இருக்கு, இதுல என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கு. நேத்து என்ன டேடி டேடி ஃபைவ் ஸ்டார் கொடுக்குன்னு கேக்குது, நாளை பின்ன டேடி டேடி கப்பு கொடுன்னு சொல்லி கேட்டாலும் கேட்கும் போல அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா. கடைசியில இப்ப ரெண்டு பேர் ஸ்வாப் ஆகுறாங்க. அதான் நம்ம சத்யாவும் நம்ம ஆனந்தி அவர்களும். பெண்கள் அணிலிருந்து ஆண்கள் அணிக்கு ஆனந்தி அவர்கள் போறாங்க, ஆண்களிலிருந்து பெண்கள் அணிக்கு சத்யா வராங்க. எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேரும் ஸ்வாப் ஆகுறது வேஸ்ட். சி சிம்பிளா சொல்லி இந்த ரெண்டு பேரும் வேஸ்ட். இதுல பெண்கள் அணிக்கு தான் பாசிட்டிவ் இருக்க போகுது. என்ன ஆகும்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் இருக்கும்ல, ஏதாச்சும் பிசிக்கல் டாஸ்க் வந்துச்சுன்னா கண்டிப்பா ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, சி பெண்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, டக்குன்னு இறக்கி விட்டுருவாங்க. சத்யா நான் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கோம், நீ இறங்கி ஆடுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சத்யா வந்து இண்டிவிஜுவல் பிளே தான் கொடுப்பான், பெண்களுக்காண்டி ஆடுவான், கண்டிப்பா ஆண்களுக்கு ஆப்பு தான். ஆனா இங்க இருந்து அங்க ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்களா, யார் ஆனந்தி, அவங்கள பிசிக்கல் டாஸ்க்கும் இறக்க முடியாது, எந்த ஒரு டாஸ்க்கும் இறக்க முடியாது. எந்த டாஸ்க்ல போனாலும் ஆர்வ கோளாறுத்தனமா ஏதாவது ஒரு சில டாஸ்க் வின் பண்ணுவாங்க, மற்ற டாஸ்க் எல்லாம் மண்ணா போயிடும் அப்படிங்கிறது உண்மை. முக்கியமா பிசிக்கல் டாஸ்க் வரவே மாட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க சும்மாவே பெருசா யாருக்கு முன்னாடி பேச மாட்டாங்க. சும்மாவே பெண்கள் அணிக்குள்ள இருக்கும் போதே பெண்கள் ஆப்போசிட் பண்ணா டக்கு நேரா பேச மாட்டாங்க, பின்னாடி போய் யார் மண்டையா கழுவி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த வகையில ஆண்கள் அன்னைக்கு வேற போயாச்சா கரெக்டா ஒரு சில பேர் மட்டும் பிடிச்சி நைட்டு நைட்டு தனியா உட்காந்து மண்டையை கழுவ போறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அதுதான் நடக்கும். வேணா பாருங்களேன், முக்கியமா சிவா போய் மண்டையை கொடுத்துருவாங்க, அக்கா என் மண்டை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு பார்த்து கழுவி விடுங்க அப்படின்னு மாதிரி சிவா போய் மண்டையை கொடுத்துருவாரு. ஸோ சிவா, விஜய் விஷாலு, அருண், அருண்லாம் தப்பிச்சிருவான், அருண் அந்த மண்டையை, Raanav, இந்த மாதிரி ஆட்கள் நல்லா மண்டையை கொடுத்து மண்டையை கழுவாங்க போறாங்க அப்படிங்கிறத எனக்கு உறுதியாயிட்டு பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் ஸ்வாப்பா என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. பட் ராணுவுக்கான நடவடிக்கை கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில கிளிப் நம்மளால பார்க்க முடிஞ்சு.
நேத்தும் நைட் ஒன்று சொல்லியிருந்தாரு, நான் பவித்ரா கிட்ட லவ் கண்டென்ட் லவ் லவ்னு சொல்லி பவித்ரா வெளியே அனுப்பிட்டு பாயக்கான்னு சொல்ல போறேங்க. இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இந்த இந்த டாஸ்க் ஒன்று போச்சு, அது பிறகு இந்த கேப்டன்சி டாஸ்க் போச்சுல, அதுல ஒரு மாதிரி பவித்ரா குறுகுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். பவித்ரா பக்கத்துல ஒரு மாதிரி எட்டி பார்க்கறான், பவித்ரா பக்கத்துல போய் உட்காந்து ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கான், ஒரு மாதிரி பண்றான். மேபி இவன் லவ் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்றானோ என்னமோ தெரியல. ஏன்னா எல்லாருமே அந்த பேஸ்க்கு போயிட்டாங்க ப்ரோ. லவ் கண்டென்ட் தான் நம்மளை சர்வே பண்ண வைக்கும். இந்த வீட்டுல நம்ம காதல் கண்டென்ட் பண்ணா நம்ம தப்பிச்சிடலாம், மக்கள் அந்த காதல் கண்டென்ட் பார்த்து கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பண்ணலாம்னு சொல்லி எல்லாரும் முடிவு போயிட்டாங்க. ஏன் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்கள் தர்ஷிகா இருக்காங்களே, அவங்களே விஷால பார்த்து காதல் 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 தானே சுத்துறாங்க. அந்த வகையில் ராணுவம் மட்டும் என்ன விதி விலக்கான்னு கேட்கிறேன். ஸோ எல்லாருமே ஒரு வகையில் லவ் கண்டென்ட்குள்ள போறாங்க. இந்த டைரக்ஷன் டீம் இதை எப்படி திருப்பி விட போறாங்க நமக்கு தெரியல. இது அவங்க கையில தான் இருக்கு. நல்ல டாஸ்க்கை கொடுக்கணும். முக்கியமா ஆண்கள் பெண்கள் மோதிக்கிற மாதிரி டாஸ்க் கொடுங்க, அந்த கோர்ட்டுக்கான மரியாதையை கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணா மட்டும்தான் வரப்போற வாரங்கள் நல்லா இருக்கும். இல்லை இந்த மாதிரி அப்படி டல்லா ஒரு மாதிரி அப்படி நார்மலாக போயிட்டு இருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. ரொம்ப நார்மலாயிட்டு எபிசோடுங்கிறது எபிசோடாகட்டு வீக் டேஸ் உள்ள நடக்கிற விஷயங்கள் ரொம்ப நார்மல். டாஸ்க் பெருசா இல்லை. வீட்டுக்குள்ள நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குறானோ, இது மட்டும் தான் இருக்கு வீட்டுக்குள்ள. ஸோ இது என்ன மாதிரி முடிவு பண்ண நமக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க, இந்த வாரத்துக்கான மஞ்சரி கேப்டன் எப்படி பண்ணுவாங்க? என்ன கேட்டா மஞ்சரியோட கேப்டன்ஷிப் நல்லா இருக்கும், கண்டிப்பா நல்லா பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் இன்னொரு வகையில யோசிச்சு பார்க்கும்போது மேபி பெண்கள் வந்து மஞ்சரியை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இப்படி பண்ண அப்படி பண்ணு சொல்லி மாத்திருவாங்கன்னு தோணுது. பட் நம்பிக்கை இருக்கு, மஞ்சரி தனிப்பட்ட முறையில் தான் எல்லா முடிவுகளும் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு. நான் இன்னொரு கொஸ்டின் கேட்கிறேன். பதிமூணு பேர் நாமினேஷன்ல இருக்காங்க, ஆல்ரெடி சொல்லியாச்சு. அந்த பதிமூணு பேர்ல யார் ரெண்டு பேரை தூக்க போறீங்க, என்ன முடிவுல இருக்கேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. கேப்டன்சி டாஸ்க் கூட வின் பண்ண முடியாது விஜய் விஷால் அந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்க போறான்னு நமக்கு தெரியல. அதெல்லாம் ரொம்ப டம்மியா இருக்காரு. நிறைய டம்மிகள் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் தூக்குங்க. ஓட்டுகள் இல்லைனாலும் ஆக்டிவான பர்சனை தூக்க பார்க்காதீங்க. ஆக்டிவான பர்சன் கொஞ்ச நாள் இருக்கட்டும், எழுபது நாள் இல்லை இன்னும் அறுபது நாளுக்கு மேலே நம்ம ஷோ பார்க்க வேண்டியிருக்கு. ஆமா கரெக்டாக இன்னும் ஐம்பத்தொம்பது நாள்கிட்ட இருக்கு, பாதிக்கு பாதி ஷோ இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவான பர்சன்ஸ் விட்டுட்டு டம்மியா மிச்சர் தின்னுட்டு சும்மா இருக்க ஆட்களை தூக்கி வெளியே போடுங்க, அதான் நல்லது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.